ஸ்ரீ ஆதிமாகாளியம்மன் திருக்கோயிலினுடைய 97ஆம் ஆண்டு விழாங்க. இப்போதைக்கு நாங்களாக எடுத்து எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க அதுக்கு முன்னாடி இருந்தவங்க தான் இதில் இடையில வந்து சில ஆண்டுகள் வந்து சின்ன சின்ன கோயில் வேலை அதெல்லாம் கணக்கு இல்லாமல் நடைமுறையில் விழான்னு எடுத்தது 97 வருஷம் ஆகி போச்சுங்க. இதில் வந்து இது வரைக்கும் எல்லாருமே எங்கள் இனத்தாரில் வந்து எல்லாத்தையும் சேர்த்தி ஒருங்கிணைத்து இந்த கோவையில் இருக்கிற எல்லாத்தோட கொங்கு மூத்த புத்தர்களுடைய சமுதாயத்துக்கு சொந்தமானதுங்க இது. இந்த கோயிலில் வந்து பல நன்மைகள் ஏற்பட்டிருக்குங்க. நல்லதொரு நிகழ்ச்சிகளை நல்லதொரு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க இந்த அம்மா. அதனால் நாங்கள் தொடர்ந்து எங்கள் குடும்பம் எல்லோரும் சின்னதுலேருந்து பெரியவங்கலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லோரும் இந்த கோயிலுக்கு வந்து பல இதய நிகழ்ச்சிகளை செஞ்சு எங்கள் கோயிலில் எல்லாமே உண்டுங்க. எனக்கு முன்னாடியெல்லாம் வந்துங்க ஆடுபுடி, குதிரை வேஷம், பொம்மை, பொய்க்கால் குதிரை, தடி வீசு, வாள் வீசு, சுருள் கத்தி, இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள், அதாவது உடல் பயிற்சிக்கு ஏற்றதுங்க. அப்போதைக்கு இப்போ வந்து அது உடல் பயிற்சிங்க. அப்போ வந்து நல்ல ஒரு எங்களோட திறமைகளை காட்டுறதுக்கு எங்கள் இனத்தார், எங்கள் சொந்த பந்தம் எல்லாருமே அதில் பாடுபட்டு அவங்கவுங்க சொந்தமாக இருந்து இந்த விழாவை நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோங்க. யாரோட இது இல்லாமல் முழுக்க முழுக்க எங்கள் இனத்தார் தான் இது. அதனால் ஆண்டுதோறும் எல்லோரும் எங்கே இருந்தாலும் இங்கே வந்துடுவோம். வந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை 3 நாள் நிகழ்ச்சியாக செஞ்சுருவோம். தொடர்ந்து 15 நாளைக்கு கட்டளை பூஜையாகவும் அதை தொடர்ச்சியாக வந்து இப்போதைக்குங்க ராமகிருஷ்ணன் அவர் தலைவராகவும் நான் செயலாளராகவும் தம்பி பொருளாளராக கார்த்திகேயனுங்க, துணைத் தலைவராக வந்துங்க ரவி, அப்புறம் இன்னொரு துணைத் தலைவருங்க மாரிமுத்துங்க, அப்புறம் செயலாளர் வந்து துணை செயலாளர் கிருஷ்ணனுங்க, இன்னொரு தம்பி வந்துங்க நம்ம இவருங்க பூவோடு ஆதித்தனுங்க. அவர் பரம்பரையாக அவங்க அப்பா, அப்பாவோட அப்பா இந்த மாதிரி மிகப்பெரிய பூவோட்டில் புகழ்பெற்றவங்க அவங்க வகையார். அதுக்கடுத்து பொருளாளராக வந்துங்க கிரி ஆனந்துங்க. இவங்களையெல்லாம் வச்சுங்க இப்போ புது நிர்வாகமாக இந்த ஒரு வருஷம் ஆரம்பித்து இனி நாங்கள் வந்து 100ஆம் ஆண்டு நோக்கி நான் போயிட்டுருக்குறோம். இன்னொரு 2 வருஷம் முடிஞ்சால் 100வது ஆண்டு விழாங்க. இதை விட மிக சிறப்பாக செய்யணும். எல்லோரும் ஒற்றுழைத்து கோவை மக்களுக்கு எவ்வளவோ இன்னல் வந்தாலுமே இந்த அம்மா வந்து எல்லா கோவை மக்களை வந்து காப்பாற்றிருக்காளுங்க. அதனால தான் இவளுக்கு ஆதி மாகாளியம்மன் பேருங்க. ஆதியிலேயே இருந்தனால பல ஆண்டுகள் இருந்து இடையில வந்து கட்டுமான பணி அது இதெல்லாம் நான் சொன்ன மாதிரிங்க. இதில் வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவளுங்க. கோவையில் எப்படி கோணியம்மன் தண்டு மாரியம்மோ அந்த மாதிரி நம்ம ஆதிமாகாளியம்மன் கோயிலும் அது புகழ் பெற்றதுங்க. ஊர் எங்கெங்கேயோ இருந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துவாங்க. அந்த மாதிரி இது நகர்த்துங்க. இங்கே வேணுனது வேணுனது கிடைக்குங்க.
வேண்டிட்டு போகிறது கொடுக்கக்கூடியவங்க எல்லாத்தையுமே எல்லா செல்வத்தையும் கொடுத்து நல்ல முறையாக வாழ்த்தி வாழ வச்சிட்ருக்கிற ஆதிமாகாளியம்மன் சார்பாக எல்லாத்துக்கும் வருகை தந்து உங்களுடைய குறைகளையுமே எங்கள் கோயிலில் வந்து ஆதிமாகாளியம்மன் நேரில் வந்து சந்தித்து உங்கள் குறைகளை சொன்னீங்கன்னா நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்திமான் உடைய வழங்குறத உறுதியாக கூறுகிறேன். நன்றிங்க.